ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து ஏன் சிரித்தான் என்று வேதாகமத்திலே படித்து அறிந்து கொள்வோம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? தொண்ணூறு வயதான சாராளுக்கு பிள்ளை பெறுவாளோ என்று அவன் மனதுக்குள்ளே சிரித்து கொண்டான். ஏனென்றால் தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார், உன்னுடைய சன்னதியை நான் பெரிய ராஜாக்களை உருவாக்கினேன். ஆனால் இந்த இடத்துல ஆபிரகாம் அவ்விசுவாசியாக இருந்தான். ஆனால் அதற்கப்புறம் அவனை விசுவாசின் தகப்பனாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த இடத்துல அவன் விசுவாசிக்கிறதே இல்லை. ஏன்னா அவனுக்கு வெளியுள்ள தோற்றமாக அவன் நினைக்கிறான். வயசாயிட்டு எல்லா தோலெல்லாம் சுருங்கி போச்சு, தாத்தா ஆயிட்டான், என்ன எப்படி பிள்ளை பிறக்கும்? ஆனால் ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தையை அவன் நினைவில் வைக்கவில்லை. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? ஆனால் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உன் சன்னதியிலிருந்து ராஜாக்களை உருவாக்குறேன் என்று. அவர் சொன்ன அந்த வார்த்தை அவன் மனதிலே அந்த இடத்தில் அவிசுவாசியாக இருந்தான். சொல்லதை அவன் நினைவுக்கு வைக்கவே இல்லை. ஆனால் தேவன் சொன்ன அந்த வார்த்தை நிச்சயமாக அது நிறைவேறினது. அதற்கப்புறம்தான் அவன் ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பனானான். அதே போல என்னுடைய வாழ்க்கையில நீங்கள் அவ்விசுவாசியால் இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை நினைவு வைத்து அவர் சொல்கிறார், நீ நீ கலங்காதே, திகையாதே, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இப்படிப்பட்ட வார்த்தையை நீங்கள் சொல்லும்போதுதான் விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். விசுவாசம் என்றால் என்ன? ஒரு உணர்வு அறிவு தெரியும் என்று நிற்கலா? இல்லை. அவர் சொல்லியிருக்கிறார், அந்த வார்த்தை எனக்கு இருக்கிறது என்று நீங்கள் நம்பி எங்குனாலும் சென்றாலும் அது நிச்சயமாக நடைபெறும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.